இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நமது அலங்கார உபகார அன்னைக்கு நாம் விழா எடுத்து கொண்டிருக்கின்றோம். பங்கு சமூகத்திலே இந்த நாட்கள் மிகுந்த மகிழ்ச்சியான ஆனந்தமான நாட்கள். இந்த நாட்களில் ஒரு நாள் உங்களோடு இணைந்து இந்த திருவிழாவிலே, அதிலும் சிறப்பாக இந்த முதல் திருவிருந்து நிகழ்விலே, இந்த சிறப்பு திருப்பலியிலே உங்களோடு பங்கெடுக்க வாய்ப்பு கிடைத்ததில் அன்னைக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறுகின்றேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நமது அன்பு குழந்தைகளெல்லாம் ஆண்டவர் இயேசுவை முதல் முறையாக உட்கொள்ள இருக்கின்றார்கள். இந்த அற்புதமான அருமையான மகிழ்ச்சியான நிகழ்விலே இதை பார்க்கின்ற போது என்னுடைய எண்ணத்திலே இதே போன்று ஒரு புதுநன்மை விழா, முதல் திருவிருந்து விழா 1901ஆம் ஆண்டில் நடந்ததை நினைவு கூறுகின்றேன். அது இத்தாலி நாட்டிலே ஒரு சின்ன குக்கிராமத்திலே நடந்த ஒரு அருமையான எளிமையான ஒரு முதல் திருவிருந்து விழா. இதுபோல ஆடம்பரம் இல்லை, இதுபோல அலங்காரம் இல்லை, இதுபோல பெரிய கொண்டாட்டம் இல்லை. ஆனால் அங்கே அருமையான தயாரிப்பு இருந்தது. அங்கே இந்த குழந்தைகளெல்லாம் புதுநன்மை பெறுகின்ற வேளையிலே அதிலே ஒரு குழந்தை சிறப்பாக உங்களை போன்று வெண்மை உடை உடைத்த அந்த ஒரு குழந்தை, ஒரு சிறுமி, உங்களை போன்று மெழுதிரி ஏந்தியவள். அந்த சிறுமி அந்த எல்லோர் கூட்டத்தில் மத்தியிலும் ஆண்டவர் இயேசுவிடம் அவள் தன்னை பற்றி அவள் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். ஆண்டவரே, நீர் என்னில் வருகிறீர், இன்றிலிருந்து நான் உமக்கே முழுமையாக சொந்தம், இனி நான் உமக்கு தான் சொந்தம். எப்படி என்னுடைய ஆடை வெண்மையாக இருக்கின்றதோ, சுத்தமாக தூய்மையாக இருக்கிறதோ, அதுபோல என் வாழ்நாள் முழுவதும் நான் சுத்தமாக தூய்மையாக நான் உமக்கே சொந்தம் என்ற முறையிலே இருக்க வேண்டும். இந்த ஆசிரியரை மட்டும்தான் உம்மிடம் வேண்டுகிறேன் என்று அந்த சிறுமி ஆண்டவரிடம் வேண்டினாள். காலங்கள் கடந்து சென்றது. 1950ஆம் ஆண்டிலே இந்த சிறுமிக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்படுகின்றது. அந்த புனிதர் பட்டம் கொடுக்கின்ற இந்த மாபெரும் கோலாகலமான விழாவிலே 2,50,000 மக்களுக்கு மேலாக அங்கே குழுமியிருக்கிறார்கள். அங்கே திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் அங்கே அந்த புனிதப்பட்ட நிகழ்ச்சியை தலைமையேற்று சிறப்பாக நடத்துகிறார். அந்த புனிதப்பட்ட நிகழ்ச்சியிலே அந்த சிறுமியுடைய அம்மா, 2 சகோதரிகள், ஒரு சகோதரன், இன்னும் குடும்பத்தில் எல்லோரும் கலந்து கொள்கிறார்கள். இந்த வேளையிலே அந்த பாப்பரசர் திருத்தந்தை சொல்லுவார், இதோ இந்த சிறுமி 11 ஆண்டுகள் தான் இந்த உலகிலே வாழ்ந்த சிறுமி, தன்னுடைய புது நன்மை பெற்றபின், முதல் முறையாக ஆண்டவர் இயேசுவை பெற்றுக்கொண்டபின் 5 வாரங்கள் வாழ்ந்த இந்த சிறுமி எல்லா பேருக்கும், சிறார், இளையோர், இளைஞர், பெரியோர் என்று எல்லோருக்குமே முன்மாதிரியாக இருக்கிறார். இந்த சிறுமியிடமிருந்து கற்றுக்கொள்வோம். இப்படி ஒரு சிறுமி, இந்த சிறுமியைப் போல ஒவ்வொருவரும் வாழ்வோம். தன்னையே உடைத்து உருவாக்கி அவள் ஒரு பெரிய சிறந்த புனிதையாக இன்று மாறியிருக்கிறாள். எனவே இன்று முதல் எல்லா ஆலயங்களிலும், நம்முடைய ரோமாபுரியில் மட்டுமல்ல, அகில உலகம் எங்கும் இவள் வணக்கத்துக்குரியவளாகிறாள் என்று சொல்லி அறிவித்தார். எல்லார் கண்களிலும் எல்லோருடைய முகங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, உங்களிடம் கேட்கிறேன், அந்த சிறுமி யார்? அந்த சிறுமியுடைய பெயர் என்ன? யாருக்காவது சொல்ல தெரியுமா? ஒரு எல்லாருடைய வாழ்க்கையிலும் கத்தோலிக்க திருஅவையிலே மிகுந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய சிறுமி புனிதை மரிய கொரட்டி. மரிய கொரட்டி என்ற இந்த சிறுமி, இவள் 1891ஆம் ஆண்டிலே இத்தாலி நாட்டிலே ஒரு சாதாரண கிராமத்திலே பிறந்த பெண். வீட்டிலே வறுமை, ஏழ்மை, வசதி இல்லை, படிக்க அனுப்ப முடியவில்லை. விவசாய குடும்பத்திலே அந்த தந்தை இவளுக்கு 9 வயது இருக்கும் போதே இறந்து விடுகிறார். தாய் வயலிலே சென்று வேலை செய்கின்ற போது இவள்தான் சகோதரிகளையும் சகோதரையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலை இருந்தது. அதோடு விவசாயத்தில் உதவி செய்ய வேண்டும், அந்த வருமானத்தை வைத்து தான் குடும்பத்தை நடத்த வேண்டும். இப்படிப்பட்ட சூழல். ஆனால் இதற்கு முன்பாக ஒரு கதை இருக்கிறது இந்த கதையிலே. அந்த கதை என்னவென்றால், இவள் பிறந்த நேரம் எளிய குடும்பம், ஏழ்மையான குடும்பம், வசதி இல்லாத குடும்பம். ஆனால் அந்த குடும்பத்திலே இந்த மரிய கொரட்டி பிறக்கின்ற போது அவளுடைய தாய், அவருடைய தந்தை, சிறப்பாக அந்த தாய் திருமுழுக்கு கொடுக்கின்ற வேளையிலே, ஆண்டவரே, நாங்கள் இந்த குழந்தையை உமக்கு ஒப்படைக்கின்றோம், இந்த குழந்தை உமக்கு சொந்தம். எளிய குடும்பம், ஏழ்மையான குடும்பம், வசதி இல்லை, ஆனால் தெளிவு இருந்தது. என இறைவனை பற்றி தெளிவு இருந்தது, இயேசுவை பற்றி தெளிவு இருந்தது, வாழ்வை பற்றி தெளிவு இருந்த அந்த குடும்பத்திற்கு உமக்கே சொந்தம் என்று ஒப்படைக்கின்றார்கள். அந்த உமக்கே சொந்தம் என்ற அந்த கொடுத்த இறைவன் கொடுத்த வாக்குறுதியை அந்த தாய் அவ்வப்போது இவளுக்கு நினைவூட்டுவாள். வளர்ந்து வளரும்போதே வரும்போதே, நீ இறைவனுக்கு சொந்தமானவள், உன்னுடைய எண்ணமும் உன்னுடைய பேச்சும் உன்னுடைய செயல் எல்லாமே நீ இறைவனுக்கு சொந்தம் என்று இருக்க வேண்டும் என்று அவ்வப்போது அறிவுறுத்தி கொண்டே இருப்பாள், அவ்வப்போது நினைவுபடுத்தி கொண்டே இருப்பாள். எனவே அந்த சிறுமிக்கு எப்போதும் மனதில் ஓடிக்கொண்டிருந்ததெல்லாம், மனதிற்குள்ளே அங்கே சென்று கொண்டிருந்ததெல்லாம் எல்லாம் நான் இறைவனுக்கே சொந்தம், நான் இறைவனுக்கே சொந்தம். அதனால் தான் அந்த பெண்மணி அவளுக்கு 11 வயதே ஆகியிருந்தது. அழகான சிறுமி, அருமையான சிறுமி, எல்லோரோடும் கலகலப்பாக பழகக்கூடிய சிறுமியால் ஈர்க்கப்படுகிறான் அவளுடைய அண்டை வீட்டு அவளுடைய சொந்தக்கார பையன் அலெக்சாண்டர் என்பவன். அவனுக்கும் இவளுக்கும் பயங்கர வித்தியாசம். அவனுக்கு 20 வயது, இவளுக்கு 11 வயது. ஆனால் இவளுடைய அழகை மயங்கியவன் எப்படியாவது இவளை தவறான முறையில் அவளோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான், ஆசிக்கின்றான். பல முயற்சிகள் எடுக்கிறான், முனைப்புகள் எடுக்கிறான் அவன். ஆனால் அதுக்கெல்லாம் அவள் சம்மதிக்கவில்லை. எவ்வளவோ சொல்லி பார்க்கிறான். அம்மா இல்லை பக்கத்திலே, உங்க அப்பா வேற இறந்துட்டாங்க, யாருமே இல்லை, கொஞ்ச நேரம் என்னோடு நீ சந்தோஷமாக இருக்கலாம் என்று. இவள் சம்மதிக்கவில்லை. நான் முழுமையாக இறைவனுக்கே சொந்தம் என்று சொல்லிவிடுகிறார். கோபத்தில் ஆத்திரத்தில் அவனுக்கு வந்த எரிச்சலில் தன்னிடம் மறைத்து வைத்த கத்தியை வைத்து 14 முறை அந்த பிஞ்சு உடலை என்ன செய்கிறான், சிதைக்கிறான். இதயம், கல்லீரல் என்று வயறு என்று ஒவ்வொரு பகுதியாக குத்தி கிழிக்கப்படுகிறாள். அலறி துடிக்கிறாள் அந்த குழந்தை. ஆனாலும் அவன் கை அவள் மேல் படாதவாறு அவள் பார்த்து கொள்கிறாள். ஏனென்றால் நான் இயேசுவுக்கே சொந்தம், நான் கடவுளுக்கே சொந்தம். அவன் அழுகிறாள், ஏங்குகிறாள், ஆனால் தொட சம்மதிக்கவில்லை. அவன் பயந்து ஓடிவிடுகிறான். அன்புமிக்கவர்களே, சுமார் 20 மணி நேரம் அந்த வலியிலே அவள் உயிரோடு இருந்திருக்கிறாள். இறுதியிலே தன்னை குத்தி இப்படி காயப்படுத்தியவரை சிதைத்து சின்னாபின்னமாக்கியவளை கடைசியிலே அவள் மன்னித்து விடுகிறாள்.
அப்படிப்பட்ட இந்த பெண்மணி மரிய கொரட்டிக்கு இந்த ஆற்றலும் இந்த சக்தியும் இந்த துணிவும் எப்படி வந்தது? எல்லோரும் கேட்க வேண்டிய கேள்வி. இதில் பெற்றோருடைய பங்கு இருக்கிறது. அதான் நான் முதலில் சொன்னேன். அந்த பெற்றோர் முதலில் திருமுழுக்கு கொடுக்கின்ற போதே இந்த என்னுடைய குழந்தை கடவுளுக்கு சொந்தம், முழுமையா கடவுளுக்கு சொந்தம் என்று சொன்னதோடு நின்றுவிடவில்லை என்று சொன்னார்கள். அந்த குறிப்பாக அந்த தாய் அதை இருந்து நினைவூட்டி கொண்டே இருந்தாள், நினைவுக்கூட்டி கொண்டே இருந்தாள். எனவே அது அவளுடைய மனதிலே தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தது. அதனால் அவளால் எந்த சூழலிலும் நான் இறைவனுக்கே சொந்தம் என்று வாழ முடிந்தது. அப்புறம் எப்படி இப்படி ஒரு அருமையான ஒழுக்க சூழல் இருக்க முடிந்தது? அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு பார்க்குறோம், எல்லாம் பேப்பரில், செய்தித்தாளில் பார்க்கிறோம், தொலைக்காட்சியில் பார்க்கிறோம், சமூக ஊடகங்களில் பார்க்கிறோம், என்னதெல்லாமோ நடக்குது. அப்படிதான் அந்த சூழலில் இந்த குழந்தையால் மட்டும், இந்த சிறுமியால் மட்டும் நான் இப்படி தான் இருப்பேன், என்ன நீ என்னமே செய்ய முடியாது, ஏன்னா என்னோடு கிறிஸ்து இருக்கிறார், நான் கிறிஸ்துவுக்கே சொந்தம். இப்படி இருக்க முடிந்தது என்றால் காரணம் இங்கும் அந்த குடும்பம் அப்படி ஒரு ஒழுக்கத்தையும் ஒரு கட்டுப்பாட்டையும் அருமையான ஒரு வேலியையும் எப்படி வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதையும் அந்த குடும்பம் அந்த சிறுமிக்கு மரிய கொரட்டி கற்றுக் கொடுத்திருந்தது. அதானே சட்டியில் இருப்பது அகப்பையில் வரும். அப்போ அது கிடைத்ததை அந்த சிறுமி தக்க வைத்து கொண்டாள், தனதாக்கி கொண்டாள். அதை அவள் எடுத்து விடவில்லை, தன்னோடு தனக்கு கேடயமாக பயன்படுத்தி கொண்டாள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இப்போது இந்த மரிய கொரட்டியோடு இணைத்து நம்முடைய வாழ்வை பார்ப்போம். இன்று நாம் வாழுகிற சமுதாயம் அன்றைக்கு அந்த மரிய கொரட்டி வாழ்ந்த சமுதாயம் போல் அல்ல. இன்றைக்கு அதைவிட அதிகமான சவால்கள், அதைவிட அதிகமான பிரச்சனைகள், சிக்கல்கள் இருக்குது. எங்கே பார்த்தாலும் என்னது, போதை பொருட்கள் தாராளமாக அவ்வளோ புழங்குது. அப்படிதானே? நிறைய பேருக்கு பேர் கூட தெரியாமல் இருக்கும் உங்களுக்கு, பெற்றோர் பெரியவங்களுக்கு. கூலிப்பு என்ன, கணேஷ் என்ன, கஞ்சா என்ன, மது வகைகள் என்ன, போதைப் பொருள் நிறைய இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்திலே அன்புமிக்க சிறாரே, அன்புமிக்க பொடுசுகளே, அன்னைக்கெல்லாம் இதெல்லாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் நிறைய இருக்குது. அன்றைக்கு அந்த காலத்திலே மரிய கொரட்டி காலத்திலே என்ன கிடையாது? செல்போன் கிடையாது, சமூக ஊடகங்கள்லாம் கிடையாது. இன்றைக்கு சமூக ஊடகங்கள் அப்படிதானே, ஏதோ ஆபாச படங்கள், விளையாட்டுகள், அதன கேலி கூத்து என்று எவ்வளவோ உள்ள இருக்குது. நான் எல்லாமும் மோசம் சொல்லவில்லை, இதெல்லாம் நிறைய இன்றைக்கு இருக்குது சவால்கள். இன்றைக்கு பிள்ளைகளாகி உங்களுக்கு இந்த சமூகத்திலே அந்த மரிய கொரட்டியை போல ஒரு சிறந்த சிறுமியாக, ஒரு சிறுவனாக, ஒரு மாணவனாக, ஒரு மனிதராக வாழ வேண்டும் என்றால் நிறைய சவால்கள் இருக்கிறதுன்னு சொல்கிறேன். அதுபோல இன்றைக்கு நடத்தையிலே தவறுகின்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த காலத்தில் அந்த வாய்ப்புகள் குறைவான காலத்திலே மரிய கொரட்டி இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆனால் இன்றைக்கு மிக எளிதாக ஒழுக்கத்திலும் தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இன்றைக்கு அதுக்குள்ள சூழல் இருக்கா இல்லையா? யார் இப்படி செய்யல, யார் இப்படி குடிக்கல, யார் இதெல்லாம் படம் எல்லாம் பார்க்காம இருக்கா? எல்லாரும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் முன்ன பின்ன தான் இருக்காங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதான், கொஞ்சம் சமாளிக்க வேண்டியதான். ஒரு காலெல்லாம் எடுத்தால் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. இப்படிப்பட்ட கலாச்சாரம் தானே. ஒரு காலத்தில் சம்பந்தம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, பையன் குடிப்பானா? குடிப்பானா? வேண்டாப்பா. பையன் சிகரெட்டு அடிப்பானா? அப்படி அடிக்க மாட்டான் எப்பவுமே, அது வேண்டாம் சொல்லுவாங்களா இல்லையா? இப்போ என்ன சொல்கிறாங்க? அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அப்படி இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்றைய சமூகத்திலே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நான் இந்த பணியை செய்வதனால் உணர்ந்து சொல்லுகிறேன், சும்மா ஏதாவது சொல்வதற்காக சொல்லவில்லை. இன்றைய கலாச்சாரத்தில் என்னது, எதையும் இருக்கட்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய, அதையெல்லாம் வைத்துக்கொள்ளலாம், இதுவும் இருக்கட்டும். அன்புமிக்கவர்களே, பாம்பு இருக்குல்ல, பாம்பு, பாம்புலே மோசமான பாம்பு என்ன பாம்பு தெரியுமா? என்ன பாம்பு? நல்ல பாம்பு. உலகத்திலே மோசமான பாம்பு, விஷம் உள்ள பாம்பு என்னது? நல்ல பாம்பு. அதுலேயும் கருநாகம் இல்லையா, கருநாகம் இருக்கு இல்லையா, நல்ல பாம்பு, அதுதான் உள்ளே விஷம் கூடினது. ஆனால் அதுக்கு பேர் என்னது? நல்ல பாம்பு. நல்ல பாம்பு. வந்திருக்க எல்லாருக்கும் அன்புமிக்கவர்களே, உங்கள் பங்கு தந்தை என்னை பூசை முடிச்சு போகும்போது ஆளுக்கு ஒரு நல்ல பாம்பு வீட்டில் வளர்க்குது. நல்ல பாம்பு தானே, வளர்க்கலாமா? வளர்க்க முடியும், வளர்க்கலாமா? நல்ல பாம்பு பேர் தான் நல்ல பாம்பு. அதை கண்டாலே அடித்து கொல்லணும், விரட்டணும், அப்படி தானே? அதே போல தான் இன்றைக்கு அன்புமிக்கவர்களே, அடித்து விரட்ட வேண்டிய சூழலில் இல்லையா, இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஒத்து வராது என்ற சூழலில் இருப்பதெல்லாம் அனைத்து விதமான போதைப் பொருட்களும் எல்லாம் போதைனாலே என்னது? அழிவு, சீரழிவு, பேரழிவு. போதை போட்டு யாரும் பெரிய ஆளாக முடியாது. அப்படி தானே போட்டு சொல்லுவாங்க, ஒருக்கா ட்ரை பண்ணி பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு, இதை எடுத்தா எப்படி இருக்கும் சொல்லுவாங்க. பைமார் நான் பள்ளிக்கூடத்துக்கு விழிப்புணர்வுலாம் போகும்போது பேசுவோம்ல, ஒரே ஒருக்கா. அன்புமிக்கவர்களே, நம்முடைய மறை மாவட்டத்தில், அப்படிதான் நான் மறை மாவட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பேரையே சொல்லி சொல்கிறேன், பெரிய விளை என்ற கிராமத்தில் சில ஆண்டுகள் முன்பாக போயிரு, சில ஆண்டுகள் முன்பாக இன்னும் மோசமாக இருப்போம். 4ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களே கூலிப்பு என்ற போதைப் பொருளை என்ன செய்கிறாங்க, அவர்களுக்கு தெரியவே இல்லை இது என்ன போதைப் பொருள். அப்போ நான் அந்த விழிப்புணர்வுக்காக போயிருக்கும்போது அவங்களுடைய பெற்றோரும் பின்னால் இருக்கிறாங்க. நான் கேட்குறேன், எப்பா இந்த கூலிப்புங்கிறாங்க, இது அப்படின்னா இந்த உதடுகளை எல்லாம் ரொம்ப என்ன செய்யும், அப்படி குளிரோட்டமாக வச்சுக்கிடும், அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த மாதிரி இருக்கும்.
அப்போ அதுக்கு உள்ள என்ன இருக்குது தெரியுமா அப்படின்னு அந்த போதை பொருட்டி விளக்க சொன்னோன்னே, ஃபாதர் இப்படியெல்லாம் இருக்குன்னு தெரியவே செய்யாது. அதானே எப்படி தெரியாது. அப்போ நான் சொன்னேன், இதான் அதான் சொன்ன நல்ல பாம்பு, பாம்புக்கு பேர் நல்ல பாம்பு, நல்ல பாம்பு, ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் விஷம். அதுபோலத்தான் அன்புமிக்க பிள்ளைகளே, நான் இன்று சொல்லுகிறேன், இந்த பணியிலே இருப்பதனால் சொல்லுகிறேன், எத்தனையோ சிறாரோடு இல்லையா பேசுவதனால் பழகுவதனால் அவருடைய வாழ்க்கையை அறிந்தனால் சொல்கிறேன். இன்றைக்கு ஆற்றுப்படுத்துதல் வர்றதுங்களில் கவுன்சிலிங் வர்றதில் நிறைய பேர் அந்த காலத்துலலாம் பெரியவங்க வருவாங்க இல்லையா? யார் தெரியுமா? பள்ளி மாணவர்கள். ஏன்னா நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, தெரியாமலே இப்படி சிக்கிக் கொள்ளுகிறார்கள். கடல்ல வலை போடுறாங்கல்ல, எதுக்கு? மீனெல்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்குக்கா? எதுக்கு? எதுக்கு மீனை பிடிக்கிறதுக்கு, அப்படிதானே? இதுக்கு பேர் வலை. என்ன ஒரு வலை வச்சிருக்காங்க தெரியுமா? எங்கே வச்சிருக்காங்க வலை வச்சிருக்கான்? இன்டர்நெட் அப்படின்னா என்னது? அது என்னது? வலைத்தளம். நம்மளையெல்லாம் பிடிப்பே தான், நம்ம போய் மாட்டிக்கிட்டோம். அங்கே மீன் மாட்டு சிலந்தி வலை விரிச்சிருக்கு, வாங்க பூச்சிகளை வந்து ஓய்வெடுத்து செல்லுங்கள், மகிழ்வாக இருங்கள். அதுக்காக வச்சிருக்கு சிலந்தி வலை. எதுக்கு சிலந்தி வலை வைத்திருக்கிறது? எதுக்கு வைத்திருக்கிறது? அங்கே ஆளு போட்டு வந்த உடனே என்ன செய்யும்? சுற்றி எல்லாத்தையும் அடைச்சி எடுத்து வச்சு என்ன செய்யும்? அதுக்கு பிறகு அவருக்கு என்ன கொண்டாட்டம் தான். அன்புமிக்கவர்களே, போதை பொருளை போலத்தான் அடுத்தா சொல்லுகிறேன், இந்த சமூக ஊடகங்கள் என்ன செய்யுது இன்றைக்கு? ஒரு வலை, அந்த வலையில் நாம் வீழ்ந்தால் அதானே. இப்போ போதைப் பொருள் மொத்தத்திலே மோசம், அது பயன்படுத்த முடியாது, எல்லாம் நோ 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 நோ. ஆனால் சமூக ஊடகங்களை என்ன செய்ய முடியாது, மொத்தத்திலே வேண்டான்னு சொல்ல முடியாது. அப்போ என்ன செய்யணும் நம்ம? இதை நான் பார்க்கிறேன், இதில் நான் விளையாடுகிறேன், இதில் நான் நேரம் செலவிடுகிறேன், இது நல்லதா, இது என் வாழ்க்கையை உருவாக்குமா அப்படி நினைக்க வேண்டும். நினைச்சு நமக்கு தெரியும், அப்படிதானே? பிள்ளைகளை இப்போ உங்களுக்கு தெரியுமா இல்லையா? நான் இது செய்யும்போது இது தப்பா சரியான்னு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு பையன் தர்றான், இது தரும்போது ஓ இது சரியில்லை, நம்ம அம்மா அப்பா சொல்லியிருக்கிறாங்க, பள்ளிக்கூடம் சொல்லி தந்துருக்காங்க, நமக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ ஒரு காரியம் நமக்கு தெரியுது. அடுத்து மூன்றாம் காரியம் வரேன், இந்த நடத்தை சரியில்லை, இப்படி பேசுவது சரியில்லை, இப்படி செயல்படுவது சரியில்லைன்னு தெரியுது. தெரிஞ்சா என்ன செய்யணும்? சமாளி பொண்ணை ஒரு நாள் தானே, இந்த ஒரு தடவை தானே, அப்படிதான் மற்றவங்க சொல்லுவாங்க, இந்த ஒரு தடவை தானே. அப்போ என்ன செய்யணும்? ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ என்ன செய்ய முடியாது, நான் செய்ய முடியாது. அப்போ அன்புமிக்க பிள்ளைகளே, இந்த நாளிலே நான் சொல்லும் முக்கியமான செய்தி என்னவென்றால், மரிய கொரட்டியை பொறுத்தவரையில் இந்த மாதிரி சவால்கள் இல்லாவிட்டாலும் அவள் வளர்ந்த நல்ல அந்த குடும்பத்திலே அவளுக்கு பெரிய சவாலாக வந்த இந்த அலெக்சாண்டர் என்ற பெரிய சவால், நடத்தையில் பெரிய ஒரு சிக்கல் வந்த நேரத்தில் அவள் உறுதியாக நின்றாள். அப்படிதானா? பாறை மீது கட்டப்பட்ட வீடு போல இருந்தாள். அதனால என்ன செய்யுது, அவன் என்னதான் பண்ணாலும் கடைசியில் குத்தி கிழிச்சு அவளை சின்ன பின்னமாக்கின பிறகு கூட அவளை என்ன செய்ய முடியல, அவளுடைய நடத்தையை இல்லை ஒரு பாதிப்பை உண்டாக்க முடியல. அவளுடைய உடலில் பாதிப்பை உருவாக்கினான், ஆன்மாவில் வாழ்வில் பாதிப்பை உருவாக்க முடியல. எனவே அன்புமிக்க பிள்ளைகளே, எதுவாக இருந்தாலும் எந்த போதையாக இருந்தாலும் நம்ம வேண்டான்னு சொன்னா, நீங்கள் தம்பிமார்க்க இருக்கிறீங்க, ஒரு பையன் கொண்டு வந்து சொல்கிறான், கூலி பிறந்து போட்டு பாருன்னு சொல்கிறான். உனக்கு தெரியுது இது வேண்டாம், எனக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறேன். அப்போ நீ வேண்டாம் என்று சொன்னால், மாணவர்கள் நீங்கள் இருக்க எல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு இது வேண்ட வேண்டாம் சொன்னால் அவர்கள் உங்களை அந்த கூலிப்பு எடுக்க வைக்க முடியுமா? கேட்குறேன் உங்கள்கிட்ட, முடியுமா? நீங்கள் எனக்கு இது வேண்டே வேண்டாம், இது எனக்கும் நல்லதல்ல, இது எங்கள் குடும்பத்துக்கும் நல்லதல்ல, சமுதாயத்துக்கும் நல்லதல்ல, எதுக்குமே நல்லதில்லை, எனக்கு வேண்டாம் என்றால் அவர்கள் உன்னை அந்த கூலிப்பு எடுக்க வைக்க முடியுமா? முடியுமா? கேட்குறேன், உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். முடியுமா? முடியுமா? முடியாதா? முடியுமா? முடியாது. அதே போல் நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கிறோம். நீங்கள் சமூக ஊடகங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அதில் திடீர்னு ஒரு விளையாட்டு வருது, அதில் ஒரு காட்சி பார்க்குறீங்க, ஓ இது பார்க்குறோம், ஐயோ இதெல்லாம் நம்முடைய படிப்பை பாதிக்கும், எதிர்காலத்தை பாதிக்கும், இதெல்லாம் நாம் பார்த்தால்னா நம்மளால் பிறகு என்ன செய்ய முடியாது, சரியாக சிந்திக்க முடியாதுன்னு தெரியுது. அப்போ ஒரு பிள்ளைக்காரன், இது பாரு ஒன்றும் இல்லை, நான்லாம் பார்க்குறேன், மற்றவங்க எல்லாம் பார்க்குறாங்க, எல்லாரும் தான் பார்க்குறாங்க, அப்போ உனக்கு தெரியுது. அப்போ சொல்கிறேன் இது சரியல்ல அப்படின்னு தெரிந்தால் நாம் என்ன செய்யணும்? அப்போ தெரிஞ்சால் என்ன செய்யணும்? இதை நான் பார்க்க, இதை நான் பார்க்க என்ன சொல்லணும் பிள்ளைகளை? இதை நான் பார்க்க மாட்டேன், எனக்கு தேவையில்லை, எனக்கு இதெல்லாம் பார்க்கணும் தேவையில்லை என்று உறுதியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது செயல்படணும். அப்படி வரும்போது சில நேரம் பாதிப்பு வரும். ஆனால் நாம் முழுமையாக இருக்க வேண்டும். இன்றைய வாசகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, முதல் வாசகம் பார்த்தீங்களா, அதில் அந்த இறைவாக்கினருக்கு உணவு இல்லை, அங்கேயும் பஞ்சத்தில் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ என்ன செய்கிறான் அந்த இறைவாக்கினர் சொல்கிறார், இல்லையா சொல்கிறார், ஏம்மா நீ குடும்பம் கடவுளை நம்பி கொடு, என்ன செய்யும், உனக்கு குறைவே படாது. அந்த அளமையாக வாஸ்தான இல்லை தம்பி, மாவும் குறைபடவில்லை, எண்ணெயும் குறைபடவில்லை, அப்பமும் குறைபடவே இல்லை. எனவே அன்புமிக்க பிள்ளைகளே, நீங்களும் உறுதியாக இருந்தால் அன்னை கொரட்டி, அன்னை அந்த சிறுமி மரிய கொரட்டியை போல நீங்களும் உறுதியாக இருந்தால் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. உடலை அவங்களுக்கு வருத்தப்படுத்தலாம், உங்களை பேரை களங்கப்படுத்தலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் உங்களுடைய வாழ்வை, உங்களுடைய ஆன்மா ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோல தான் இப்படிப்பட்ட சூழல் எல்லாம் யார் நம்மோடு இருக்கிறார்? யார் இருக்கிறார்?
உங்களோட யார் இருக்க போறா இன்னையிலேருந்து? அழகா ஃபார் கிளாட்ஸ்டன் தொடக்கத்தை சொன்னாங்க. இன்றையிலேருந்து உங்களோட யார் இருக்க போறா? தொடர்ந்து முதல்ல இருக்கிறார், இன்னும் உறுதியாக இருக்க போறது யாரு? யாரு? இயேசு. அப்படிதானா? அப்ப முடியாது. நாம் பலையர்கள் சக்தியற்றவர்கள், நாம் பலவீனமானவர்கள். ஆனால் நம்மிடம் இருப்பது யார்? அனைத்து சக்திகளும் கொண்டவர் தானா? கடவுளால் ஆகாதது, கடவுளால் ஆகாதது, கடவுளால் ஆகாதது, கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. அப்போ நான் சொல்றேன், நீ என்ன வேணா சொல்லிக்க, ஏன் கடவுள் என்னோடு இருக்கார். இதைத்தான் அன்னை அந்த அன்பு பிள்ளை மரி கொண்டு சொன்னா, நான் இயேசுவுக்கே சொந்தம். அப்போ இன்றைக்கு அன்பு மிக்க பிள்ளைகளே, அப்படிதானா? அடுத்து நற்செய்தி வாசகத்தை கணக்கு கூட அப்படி சொல்றாரு, இது என் உடல், இது என் ரத்தம், இதை உங்களுக்கு தர்றேன். அப்போ நம்ம உண்ணுகிறோம், அப்போ அதே உறுதியோடு இருக்க வேண்டும். அதனால் ஒரே ஒரு கருத்தை நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன். இவ்வளோ நேரம் இன்றைக்கு மறைவுல சில நிறைய கருத்துக்கள் சொல்லலாம். ஒரே ஒரு சிந்தனை என்னது? நான் இறைவனுக்கு சொந்தம், நான் இயேசுவுக்கு சொந்தம். ஆனால் அதுக்கு நான் என்ன செய்வேன்? இப்படி தான் இருப்பேன். நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இப்படி தான் இருப்பேன். நான் இப்படி தான் செய்வேன், இப்படித்தான் நினைப்பேன், இப்படித்தான் பேசுவேன், இப்படித்தான் இருப்பேன் என்றால் உங்களுடைய எதிர்கால பிள்ளைகளை நீங்கள் ஒவ்வொருத்தரும் இங்கே இருக்கவங்கள ஒருவர் பெரிய ஒரு அறிவியல் அறிஞராக மாறலாம், நீங்கள் உங்களை பெரிய ஒரு பொறியியல் வல்லுநராக மாறலாம், ஒரு பெரிய ஆசிரியராக மாறலாம், பெரிய கண்டுபிடிப்பாளராகலாம், ஒருத்தர் வருங்காலத்தில் பெரிய புனிதராகலாம். அப்படி பெரிய பெரிய மனிதர். நீங்கள் எப்படிப்பட்ட ஆளாக விரும்புகிறீர்களோ அப்படிப்பட்ட மனிதர்களாக ஆக முடியும். எப்போது ஆக முடியும்? எப்போது ஆக முடியும்? நான் சொன்னேன் இல்லையா, இந்த மூன்று காரியங்கள், போதை பொருட்கள் இல்லையா, சமூக ஊடகங்கள், நடத்தைகள், இந்த மூன்றையும் நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். அதெல்லாம் இல்லையா, போதையான வேண்டாம், போதை பொருளை வேண்டாம். சமூக ஊடகங்கள் தேவைக்கு, என்னுடைய பயன்பாட்டுக்கு மட்டும் நான் என்ன செய்வேன், பண்ணுவேன். நடத்தை விஷயத்தில் நல்ல நடத்தைகளை மட்டும் நான் என்ன செய்வேன். யார் சொன்னாலும் சரிதான், எங்கள் அம்மா சொன்னாலும் சரி, இது பரவாயில்ல மகனேன்னு சொன்னால் கூட என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன் என்ற உறுதிமொழி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் அன்னைக்கே பார்க்குறேன், இந்த கன்னியாகுமரி ஊரில் அந்த இல்லையா, அன்றைக்கு ரோமாபுரியில் நடந்து இல்லையா, 1901ஆம் ஆண்டு புனிதர் பட்ட விழாவில் அந்த திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் சொன்னது மாதிரி, உங்களில் பலர் புனிதர்களாக இல்லை மட்டுமல்ல, பெரிய மனிதர்களாக, சமூகத்தில் சிறந்த சிறந்த மிகச்சிறந்த மனிதர்களாக வாழ முடியும். அதற்கான தடைகளை நாம் நீக்கும்போது, அந்த நம்முடைய முன்பக்கத்தில் நமக்கு எதுவுமே இருக்காது. நாம் எதை அடைய விரும்புகிறோமோ, எப்படி மாற விரும்புகிறோமோ அப்படி நம்மளால் சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட சாதனையாளர்களாக இங்கே இருக்கிற ஒவ்வொரு இல்லை முதல் முறை ஆண்டவர் இயேசு உட்கொள்ளுகின்ற ஒவ்வொரு சிறுமியும் ஒவ்வொரு சிறுவரும் மொத்த சிறாருமே மாறுகின்ற ஒரு அருள்வரத்தை நம்முடைய அலங்கார உபகார அன்னை இறைவன் வழியாக உங்களுக்கும் இதன் வழியாக ஆசிரியர் உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நானும் இங்கே இருக்கிற அருள் தந்தையர்களும் உங்களுடைய பெற்றோரும் எல்லோரும் வேண்டுகிறோம். நீங்கள் நிலைத்திருங்கள். கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. நான் இறைவனுக்கே சொந்தம் என்று வாழ்வோம். ஆமேன்.